சீமான் அண்ணனோட தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டு எடுத்துட்டாங்க. என்னடா கேட்டால் பெரியார பின்பத்தை உடச்சி நொறுக்கிட்டு இருக்காருன்னு. என்னமோ இப்போ இவர் வந்து ஒரு மாசமா ஒரு பெரியாரை பற்றி பேசியிருக்காரு. இவர் மேலே பெரியாருக்கு வந்து சொம்பு தூக்கிட்டு தான் இருந்தார். பெரியார் எதிர்த்து பேசுனது வந்து யாருன்னா பாரிசாலன். நான் தொடர்ந்து நான் நாலஞ்சு வருஷம் தம்பி பார்க்குறேன். பாரிசாலன் வந்து பெரியார் எதிர்த்து பேசியிருக்காரு. மாரிதாசன், அப்புறம் இளைய பாரதம் அதில் உள்ள அவர் எல்லாமே பெரியாரை எதிர்த்து பேசுகிறாங்க. நம்ம வந்து ரெங்கராஜ பாண்டே வந்து முக்கியமாக கருத்து நிறைய எடுத்து வச்சிருக்காரு பெரியாரை பற்றி. அவர் இது மாதிரி பேசியிருக்காருன்னா அவர் வந்து பிராமணர்னால அவர் பேச்சனை யாரும் கேட்க மாட்டோம். அவரோட பற்றி பெரியாரை பற்றி பேசுகிறோன்னா ஒன்று ஸ்கிப் பண்ணி போயிடுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாசமா சீமான் வந்து பேசுறாருன்னா தம்பிங்கெல்லாம் பயிர் விட்டு எடுத்துருவீங்க. இதுக்கு முன்னால் வந்து நிறைய பேர் தான் பேசிட்டு தான் இருக்காங்க. இப்போ உங்க அண்ணன் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இன்னைக்கு பெரியார் கொள்கை பெரியாரை எதிர்த்து பேசி நடந்துட்டு இருக்காருன்னா, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் வந்து அதான் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம சீமானோட முப்பாட்டன் முருகனுக்கு பிரச்சனை. திருப்பரங்குன்றம் மலையில முதல் படை வீடு அங்கே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதை கண்டுக்காம எங்கிட்டா போறதுன்னு பெரியாரை பிடிச்சி இழுத்து சாத்திக்கிட்டு இருக்காரு. செத்த நாய் மேல எத்தனை நாள் ஏறினா பெரியாரை இன்னைக்கு நேத்தா பேசிக்காங்க. வெளிப்படையா பேசணும்னா வீட்டுல எல்லாரும் பொம்பளை எழுந்து கேட்டு பாருங்க, பெரியாரை காரியத்துக்கு போவாங்க. இந்த லெட்டர் பேடு கட்சிக்காரங்க தான் பெரியார் தூக்கி வச்சு பேசுறது. அவங்க ஏதாச்சும் பேசணுமே, ஆஹ் மேடையில பேசி பழகிக்கணுமே, கேடயமா ப பயன்படுத்துகிறது. ஒரு ஜாதியோ ஒரு மதத்தையோ இழிவா பேசணும்னா பெரியாரை தூக்கி கையில வச்சுக்கிட்டு ஆஹ் பேசுறது கேடயமா தான் எல்லா பயனும் பயன்படுத்துறீங்க பெரியாரை வச்சுக்கிட்டு. இன்னொரு பக்கம் அம்பேத்கரை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவரையும் கையில வச்சுக்கிட்டு கேடயமா தான் அவங்களாம் பயன்படுத்துறீங்க. சரியா? இது வந்து வெட்ட வெளிச்சமா எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா என்ன பண்றாங்க மக்கள் அப்படியே வாழ்ந்துட்டாங்க. ஒரு பக்கம் அம்பேத்கர், ஒரு பக்கம் பெரியாரையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்து அந்த ஜாதி தலைவரோ அந்த கட்சி தலைவரோ மேடை என்ன கேவலமா பேசினாலும் அவங்க கேடயமா வச்சா பேசுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருமாவளவன், வன்னியரசு, ஆஹ் இன்னும் நிறைய பேர்லாம் இருக்காங்க. அவங்களுக்கே தெரியும் அவங்க யார் யார். இந்த பா ரஞ்சித்து, ஆஹ் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஹ் பெரியாரையும் அம்பேத்கரையும் கேடயம் பயன்படுத்தான் பேசுறாங்க. ஏன் அவங்கெல்லாம் அதெல்லாம் இல்லாம வந்து ஸ்ட்ரெயிட்டா பேச சொல்லுங்க, நான் பெரியார் வாதி கிடையாது, அம்பேத்கரோட இது கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்து நேரடியாக பேச சொல்லுங்க, பேச மாட்டானுங்க. பேசிட்டு ஓடி போய் அம்பேத்கர் பின்னாலையும் பெரியார் ஒழிஞ்சிக்கிறது. இதை தான் கேடயம் படுத்துறாங்க. அவங்களுக்கு எல்லாம் என்ன வன்மம், வன்மத்தை வச்சுக்கிறது. ஒருத்தர் வந்து உழைச்சி முன்னேறி வரணும், அவன் மேலே வன்மத்தை வச்சுக்கிட்டு அவன் எப்படி இதாக முடியும் அப்படின்னு அவங்களோட வன்மத்தினாலதான் பேசுறது. அதை நம்ம திருப்பி எதாவது பண்ணக்கூடாதுங்க. பெரியாரையும் அம்பேத்கரையும் கேடயமா எழுதுகிறது. சரி, நான் வந்து வேற வழிக்கு போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. நான் மெயினோட இடத்துக்கு வரேன். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் ஒன்றாம் படை வீடு. அந்த வீடுக்கு மேலே வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லி இரநூறு வருஷமா சிக்கந்தரோட சமாதி அங்கே இருக்கு. அதனால வந்து இஸ்லாமியர் வந்து எங்க சொந்தன்றாங்க, இந்துக்கள் வந்து எங்க சொந்தன்றாங்க. அது கோர்ட்லேயே வந்து முடிவு சொல்லிட்டாங்க, இது வந்து இது வந்து இஸ்லாமியருக்கு சொந்தமே கிடையாது. இஸ்லாமியர்கள் வந்து ஒரு காலத்தில் அங்கே வந்து தங்கனால அதை வந்து அங்கே இந்துக்கள் இடம் கொடுத்தாங்க இருக்குங்க. நீங்கள் பாட்டு தொழில் நடத்துங்க, இந்த பக்கம் அவங்க இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க இஸ்லாமியர்கள் அப்படி கிடையாது, விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, மேலே தீபம் ஏற்றினாலும் ஏற்றக்கூடாது அப்படின்னு பேசிட்டாங்க. இப்போ அது வந்து நம்மளோட சட்டத்திட்டம் அப்படி இருக்குது, அவங்கள சாதகமாக இருக்கிறதுனால நம்ம இந்து மக்கள் வந்து யாருமே அவங்க பொருட்படுத்தி பேசல. நமக்கு ஒற்றுமை ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்பும் வந்து ஒன்று சேருது. பார்த்தீங்கன்னா இந்த நவாஸ் கனியா ராமநாதபுரம் எம்பி வந்து பிரியாணி சாப்பிட்டு போயிருக்காரு, அவங்களுக்கு ஆதரவாக பேசி வந்து போயிருக்காரு. இப்போ திருச்சியில் உள்ள ஏதோ ஒரு எம்எல்ஏவா யாரும் பேர் தெரியல, அவங்க அந்த ஆள் வந்து வந்துட்டு போயிருக்காரு. அங்கே திருச்சி ம திருச்சி மணப்பாறையில் உள்ள பிரச்சனை தெரியாது, அங்கே உள்ள மக்கள் என்ன அவங்களுக்கு அதெல்லாம் பேச தெரியாது. இங்கே வந்து மத கலவரத்தை தூண்டணும் அப்படின்னு வந்துட்டு போயிட்டாங்க. என்ன அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு போனால் இந்த அமைப்பு நிறைய பேர் போகிறாங்க, பிஜேபிலாம் ஆள் வராங்க, இந்த அமைப்புலாம் ஆள் வராங்க. அப்படிங்கிற மாதிரி இப்படி அந்த திருப்பரங்குன்றம் ஏரியாவே ஒரு இதாக போயிடுச்சு, பதட்ட நிலைமை ஆகிப்போச்சு. முருகனை பக்தியாக கும்பிட போகிற காலம்லாம் போய் இப்போ பதட்டத்தோட போகிற நிலைமை ஆகிப்போச்சு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணன் வந்து ஒரு வாட்டி கூட குரல் கொடுத்தது கிடையாது. நானும் டிவியில் பார்க்குறேன், அப்பாட்ட முருகனுக்கு வந்து அது மாதிரி பிரச்சனை நடக்குதே, இது வந்து இஸ்லாமியருக்கா இந்துக்களுக்கா அப்படின்னு ஒரு வாயை திறப்பாருன்னு பார்த்தா திறக்க மாட்டாரு. சேஃப்டியாக பெரியாரை ஏற்றுக்கிட்டு பேசிக்கிட்டு போகிறாரு. இது இந்த பேசுகிற பிறாமே வாட்ஸ்அப் குரூப்பில் நிறையா வந்திருக்கு, ஃபேஸ்புக்கில் நிறையா வந்திருக்கு. இதை தான் படித்து படித்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த லட்சணத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாருன்னா, இவர் சீமானோட புகழ் ஓங்கிக்கிட்டு இருக்கும்போது மத்திய அரசாங்கம் மோடி அரசு பண்ணால் டிக்டாக் செயலி வந்து நிறுத்திச்சான். ஏன்னா டிக்டாக்ல வந்து இவரோட பற்றி புகழ் உலகமும் பறந்துட்டு இருந்தான். அதனால மோடி என்ன பண்ணாருன்னா, சீமானோட புகழ் உலகமெல்லாம் போகுது, அப்போ டிக்டாக் நிறுத்தி நிறுத்திட்டாராம். இப்பெல்லாம் கதை விட்டு செஞ்சாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் வர பெரியாரை பற்றி எவ்வளோனா நிறைய பேர் பேசுனதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் சீமான் நிறைய பேர் பேசிட்டாங்க. அச்சுராஜால இருந்து, பாண்டியால இருந்து, பாரிசால இருந்து, மாரிதாஸ் மாரிதாஸ்லாம் யுனெஸ்கோ விருது வாங்கினதே பொய்யன்னு உடச்சி பேசிட்டாரு. அதுக்கப்புறம் எவனுமே அது ஆமா எங்க ஈவேரா வந்து யுனெஸ்கோ அவார்டு வாங்கினாரு, வைக்கம் வீரர் அப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் இந்த எத்தனையோ பெரியாருக்கு வந்து அமைப்பு இருக்கு, நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்று இருந்தா கிடையாது. அது நிறைய பேர் வாரத்துக்கு ஒன்று வந்து ஓப்பன் பண்ணிட்டே இருக்காங்க பெரியார் அடிப்படையாக வச்சு. இதெல்லாம் கேடயமா பயன்படுத்திக்கிறது, வேற ஒன்று காசு சம்பாதிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கேடயமா பயன்படுத்தி பெரியார் வந்து. இப்போதைக்கு நான் என்ன சொல்றேன்டா, பெரியார் உயிரோடு இருந்தாருன்னா அத்தனை பேர்த்தையும் செருப்பா அடிப்பார். இப்ப சொல்ற ஒரு தலைவனை உருவாக்கி அந்த தலைவனை நலனில் வந்து நல்லது செய்யணும், நல்ல எதுவும் செய்யல. அவங்க பெரியார் கும்பல் பேசுறது பூரா பாருங்க, ஆபாசமா அசிங்கமா பெண் அடிமைத்தனங்கள், பெண்ணெல்லாம் கேவலப்படுத்தி பேசுற இந்த மாதிரி தான் பேசிக்கிறாங்க. இப்போதைக்கு உண்மையிலேயே பெரியார் உயிரோட இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கையில் வச்சு கைத்தடி வச்சு எல்லாத்தையும் சாத்துவார். சாத்தான் சாத்திட்டு தான் போவார். அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க. பெரியார் உண்மையிலேயே மதிக்கிற ஆஹ் நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அவர் பேரை சொல்லி நல்ல வேணா செய்வாங்க. அதுதான் அவர் பேரை சொல்லி காசு திங்கலாம், வரண திங்கலாம், சுரண்ட திங்கலாங்கன்னு பெரியார் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கேடயமாக தான் யூஸ் பண்றாங்க. அம்மூட்டு பையன் நான் சொல்றேன், குற்றச்சாட்டு வைக்கிறேன், அம்மூட்டு பையனும் பெரியாரை வச்சுக்கிட்டு பேசுறவங்க பூரா பையனும் கேடயமாக தான் பயன்படுத்துறாங்க.
ஏழரை கோடி பேர் இந்த டிக்டாக்ங்கிற செயலி இருக்குல்ல, அதுல ஏழரை கோடி பேர் என்னை பின்பற்றாங்க. பின்பற்ற எல்லாருமே இளம் பிள்ளைகள், பள்ளி கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள், என் பேச்சை எடுத்து எடுத்து பேர். அதனாலேயே இவர்கள் இந்த டிக்டாக் வந்து அதை தூண்டுது, அதை தூண்டுது, அதை பேன் பண்ண, அதை தடை பண்ணு, அது காரணம் தான்.
உங்க- உங்களுக்கு இருக்க செல்வாக்குனால டிக்டாக் தடை பண்றாங்க.
பயிரி இருக்குல்ல, பயிரில அஞ்சு பேருக்கு மேல முன்னகர்த்த முடியாதுன்னு கொண்டு வந்தது எனக்காக தான். சொல்ல மாட்டாங்க, உண்மை அதுதான்.